ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளியில் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் நல்ல செய்தி, சிறப்பு செய்தி, உனக்கான செய்தி, சந்தோஷமான செய்தி ஒன்று கொண்டு வந்துள்ளேன். இந்த முருகன் தருவரை தட்டிவிட்டு சென்று விடாதே தங்கமே. இனி நீ அதிசயத்தை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். உன்னை யாராலும் வெல்ல முடியாது என்பதை நீயே தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஆனால் நீயோ இது தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். மனச்சாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை முழுவதுமாக அறிந்து விட்டேன் இந்த முருகன். உனது எந்த செயலும் தவறானதல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உன்னுடைய செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ளவோ வேண்டவே வேண்டாம். அனைத்தும் அறிந்தவன் இந்த திருச்செந்தூர் முருகன் நான். நீயாக ஒன்றும் என்னை தேடி வரவில்லையே. இல்லை, வந்துதான் வர முடியுமா? நான் தான் உன்னை என்னிடம் வரவழைத்து உன்னிடம் லயமாக்க வைத்தேன். இது தெரியும் தானே உனக்கு? பின்னென்ன தங்கமே, வாழ்க்கைக்கு நிறைவை தேடுவதாக பேசுவதெல்லாம் பொய். வாழ்க்கை நிறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் உனக்கோ மேலும் மேலும் குறைகள் வேண்டி இருக்கிறது. உண்மையை சொல்லிவிட்டேனா? நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இந்த முருகன் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நான் முடிவை தருவேன். ஒரு சிலவற்றை பார்க்கும்போது முதலில் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். பின் பரவாயில்லை போல் தோன்றும். அடுத்து கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். முடிவிலோ இதற்காகவா மனம் வருந்தினோம் என்று உன் மனம் லேசாகிவிடும். உனக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான். அவ்வளவுதான் தங்கமே. சாதாரணமாக எடுத்துக்கொள், எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள். நல்லவராக வாழ ஒரு சிலரால் தான் முடியும். நல்லவராக நடிக்க எல்லாராலும் முடியும். ஆனால் நீ என் பிள்ளை நல்லவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பின்னென்ன தங்கமே, யாம் இருக்க பயமேன்? பயப்படாதே, பயப்படக்கூடாது என் பிள்ளை. நீ எந்த தவறும் செய்யவில்லை, எல்லாம் நன்மைகள் மட்டும்தான் செய்கிறாய்.
இந்த முருகனிடம் வந்தவர்களின் கஷ்டகாலங்கள் எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டன. இப்போது உனக்கு கொடுத்து கொண்டிருப்பதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வெறும் கடைசி நேர கட்டம்தான். இந்த கட்டத்தில் இந்த முருகனின் பெயரை மட்டுமே சொல்லிக்கொண்டு இந்த முருகனை மட்டுமே நினைத்து கொண்டால் எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தாண்ட முடியும். அதனால் கலங்கிக் கொண்டு இருக்காமல் இந்த முருகனை முழுவதுமாக நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. இப்போது பார், என் கண்களை உற்றுப்பார், என் நெற்றியை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நல்ல நேரம் இன்று வெள்ளியில் வந்து விட்டது. இன்று வெள்ளிக்கிழமை உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. இனி நீ ஜெயிக்க மட்டும்தான் போகிறாய். உன் கவலைகள் எல்லாம் சுவடு தெரியாமல் போய்விடும் வந்த வழியிலேயே. இந்த முருகனின் அருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க வா தங்கமே. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிய வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை இன்று வெள்ளியில் தரப்போகிறேன், அவ்வளவுதான். மனதை மட்டும் அமைதியாக வச்சுக்கோ. எந்தவித சூறாவளியையும் மனதிற்குள் அனுமதிக்கக்கூடாது, புகுத்தக்கூடாது, திணிக்கக்கூடாது. இந்த நிலையெல்லாம் இன்று வெள்ளியில் மாறி வெற்றி கிட்டும். இனி கலக்கம் என்பதை உன் வாழ்க்கையில் இருக்காது. வேண்டாம், விட்டுவிடு. நான் இருக்கும்போது உனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என இருக்கும் உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கப் போகிறது. ஞாபகத்தில் வச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் நீ கஷ்டமான காலத்தை கடந்து வந்து விட்டாய். ஆனால் எதை பற்றியும் கவலை வேண்டாம், படக்கூடாது. புத்தம்புது வாழ்க்கையை தர உன் முருகன் இன்று வெள்ளிக்கிழமை உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்து விட்டாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். முருகா, என் வாழ்க்கையில் எனக்கென்று எதுவுமே கிடையாதா? எனது கனவுகள் நடக்குமா, நிறைவேறுமா? என் ஆசைகள் நடக்குமா, நிறைவேறுமா என்றுதானே இப்போது கூட எழுந்திருக்கும் போது என்னிடம் கேள்வி கேட்டு எழுந்தாய். எல்லோரும் நன்றாக இருக்கும்போது ஏன் முருகா நான் மட்டும் இப்படி இருக்கிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஏன் என் வாழ்க்கையை மற்றவர்கள் போல் சந்தோஷமாக அனுபவிக்கவே முடியாதா என்று என் பிள்ளையான நீ என்னை பார்த்து கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே என்று நான் தவிக்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. அனைத்தும் தாண்டி வந்து விட்டாய், கடந்து வந்து விட்டாய். இன்று வெள்ளியில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி நிச்சயம். எனக்கு நீ உனக்கு நானுமாக இருக்கும்போது எந்த சக்தியாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது, நெருங்க முடியாது. தயவு செய்து மனதை போட்டு குழப்பும் விஷயத்தை விட்டுவிடு. குழப்பம் இருக்கக்கூடாது உன்னிடத்தில், பொறுமையாக இருக்கணும்.
இன்று காலையில் வழிந்த கண்ணீர் எதற்காக வரு வருந்தி அழுது கண்ணீரை சிந்தினாயோ அதை ஆனந்த கண்ணீரமாக இந்த வெள்ளியில் மாற்றப் போகிறேன். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கப் போகிறது. கஷ்டப்பட்டு சேர்த்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு சென்று விட்டதே என்று கவலைப்படாதே. ஒரு சிலரின் பேச்சை கேட்டு ஒரு சில பொருளை இழந்து விட்டாய். அதுவும் உனக்கான தேவையானவற்றை இழந்து விட்டாய். காலம் கடந்து போனதே, அனைத்தும் நடந்தது எல்லாம் வேறொரு மாதிரி ஆகி போனதே, வேறு ஒரு கோணத்தில் சென்று போனதே என்று மட்டும் நினைக்காதே. இனி வரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னை யாரெல்லாம் நக்கலாக பார்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை பாதி பேசியும் பாதி நேரடியாக பேசியும் திட்டியும் உன் புறமுதுகுக்கு பின்னாடி பேசியவர்களும் உன்னுடைய அன்பான உறவை இழந்து விட்டோமே என்று நினைக்கும் அளவிற்கு நீ உயர்ந்து வாழப் போகிறாய். விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு என்பது உனக்கு தெரியும். ஏன் உனக்கு மட்டும் என்று நினைத்துக் கொள்கிறாய்? வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம், நாளை எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உனக்கு எது தேவையோ உன் முருகன் நான் செய்வேன் நிச்சயமாக. இனி உனக்கு நல்லது நடக்கும், கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும். இன்று வெள்ளிக்கிழமை, நல்லது மட்டும் நினைத்து கொண்டு எழுந்திரு, அனைத்தும் உனக்கானதாக நடக்கும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு தங்கமே. நிச்சயமாக இன்று வெள்ளியில் இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் நல்ல செய்தி உனக்கு கிடைத்துவிடும் உன் செவியில். ஓம் முருகா போற்றி போற்றி.